வணக்கம். தலைப்புச் செய்திகள். புதுச்சேரியில் பருவமழை எதிர்கொள்ள புதிய கட்டுப்பாட்டு அறைகள் உள்ளாட்சித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அறிவிப்பு. கிரிக்கெட் மைதானத்திற்கு எதிராக செயல்படுவதாக கவர்னர் கிரண்பேடிக்கு கண்டனம். சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் சாலை மறியலால் போக்குவரத்து கடுமையாக பாதிப்பு. ஆயுதப்படையிலிருந்து காவல் நிலையத்திற்கு இடமாற்றம். மனமுடைந்த காவலர் தற்கொலை செய்து கொண்டதால் பரபரப்பு. நிதி ஒதுக்கியும் பணிகளை செய்ய மறுக்கும் நகராட்சி அதிகாரிகள். பாஜக சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் நகராட்சி அலுவலகம் முற்றுகை. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் பருவமழை எதிர்கொள்ள புதிய கட்டுப்பாட்டு அறைகள் திறக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் கடந்த சில தினங்களாக விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. அவ்வப்போது பெய்யும் கனமழை காரணமாக சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து போடுகிறது. மேலும் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கி நிற்கிறது. இந்நிலையில் மழையை எதிர்கொள்வது தொடர்பாக உள்ளாட்சி மற்றும் பொதுப்பணித்துறை உயர் அதிகாரிகளுடன் துறையின் அமைச்சர் நமச்சிவாயம் தலைமை செயலகத்தில் ஆலோசனை நடத்தினார். இக்கூட்டத்தில் பருவமழை எதிர்கொள்வது மற்றும் கனமழை பெய்தால் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. கூட்டம் முடிந்த பின்னர் செய்தியாளரிடம் பேசிய அமைச்சர் நமச்சிவாயம், மழைநீர் தேங்காமல் இருக்க கிராமப்புறம் மற்றும் நகர்ப்புறங்களில் உள்ள அனைத்து வாய்க்கால்கள் தூர்வாரப்பட்டுள்ளது என்றும், மரங்கள் விழுந்தால் உடனடியாக அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சரி செய்யவும், மின்சாரம் துண்டிக்கப்பட்டால் சரி செய்யவும், தடையில்லாமல் குடிநீர் வழங்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருப்பதாக தெரிவித்தார். மேலும் பொதுப்பணித்துறை மற்றும் உள்ளாட்சித்துறை சார்பில் புகார்களை தெரிவிக்க கட்டுப்பாட்டு அறைகள் திறக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், தாழ்வான பகுதிகளை கண்டறியப்பட்டுள்ள நிலையில் மழைநீர் தேங்காமல் இருக்க மோட்டார் மூலம் உடனடியாக நீரை வெளியேற்றவும் உத்தரவிட்டுள்ளதாக தெரிவித்தார்.
அதிகப்படியான மழைகள் பெய்தால் அது உடனடியாக வடிவதற்கு ஏதுவாக இருப்பதற்காக இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையானது எடுக்கப்பட்டு இன்றைக்கு உள்ளாட்சித்துறையும் பொதுப்பணித்துறையும் அத்தகைய நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றார்கள். மேலும் இன்றைக்கு புதுவை மாநிலத்தில் இன்று வரையில் நாம் பார்த்தோமேயானால் 78.5 சென்டிமீட்டர் மழையானது பெய்திருக்கின்றது இதுவரையிலே. இப்படி இன்னும் எதிர்காலத்தில் இருக்கின்ற மழையை சமாளிப்பதற்கு பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று சொல்லி பொதுப்பணித்துறைக்கும் உள்ளாட்சித்துறை அதிகாரிகளுக்கும் உத்தரவிடப்பட்டிருக்கின்றது.
கவர்னர் கிரண்பேடியை கண்டித்து காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் தலைமையில் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. ஊசுடு தொகுதி துத்திப்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள கிரிக்கெட் மைதானத்தை தடை செய்யும் கவர்னர் கிரண்பேடியை கண்டித்து பத்துக்கண்ணு பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் தலைமையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் வட்டார காங்கிரஸ் தலைவர் அருணகிரி, காங்கிரஸ் நிர்வாகிகள், கூட்டணி கட்சி தலைவர்கள், தொண்டர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் என திரளானோர் பங்கேற்று கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டதன் காரணமாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனை அடுத்து அப்பகுதியில் தாசில்தார் அருண் ஐயாவு மற்றும் போலீசார் சட்டமன்ற உறுப்பினருடன் தீப்பாய்ந்தானுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. சாலை மறியல் போராட்டம் காரணமாக சுமார் 2 மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது.
ஊசுடு தொகுதியில் துத்திப்பட்டு கிராமத்தில் அமைந்திருக்கிறது. இன்று அந்த மைதானம் உலக அளவில் பிரசித்திப்பட்டு இருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே கடந்த வாரம் அமைச்சர் பெருமக்களும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் பல்வேறு கட்சியினரை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் அந்த T20 என்று அழைக்கப்படும் Puducherry மாநில பிரீமியர் லீக் டோர்னமெண்ட்டை ஆரம்பித்து சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக இன்று நமது கிரண்பேடி அம்மையாரின் அவர்களின் உத்தரவுப்படி அங்கு எலக்ட்ரிசிட்டியை பவர் பிரேக் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் அந்த வழியை வந்துட்டு அவங்க வந்து போகக்கூடாதுன்னு சொல்ல தடை விதித்திருக்கிறாங்க. மைதானத்தை இயங்கக்கூடாதுன்ற ஒட்டுமொத்தமான ஒரு ஆக்ஷன் எடுத்திருக்கிறாங்க. இதை வந்து ஊசுடு தொகுதி மக்கள் சார்பாக உணர்வுபூர்வமாக, இளைஞர்களின் உணர்வுபூர்வமாக நாங்கள் இங்கே ஒன்று கூடி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இளைஞர்களின் கனவு வீணாவதற்கு இருக்கும் அம்மையார் அவர்களை வன்மையாக கண்டிக்கிறோம் இந்த சூழ்நிலையில.
ஆயுதப்படையிலிருந்து பெரிய கடை காவல் நிலையத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்ட காவலர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
Puducherry காமராஜர் நகரை சேர்ந்தவர் சதாசிவம். Puducherry ஆயுதப்படை பிரிவில் காவலராக பணியாற்றி வந்த சதாசிவம் பெரியகடை காவல் நிலையத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டார். இடமாற்றம் காரணமாக மனமுடைந்து காணப்பட்டார். இந்த நிலையில் கடந்த 11ஆம் தேதி பெரியகடை காவல் நிலைய பணியில் சேர்ந்தார். இந்த நிலையில் செவ்வாய்க்கிழமை திண்டிவனம் அருகேயுள்ள தலகாணி குப்பத்தில் உள்ள உறவினர்கள் வீட்டிற்கு சதாசிவம் சென்றார். அங்கு விஷம் குடித்த அவர் மயங்கி விழுந்தார். உடனே அவரை மீட்டு சிகிச்சைக்காக ஜிப்மர் மருத்துவமனையில் சேர்த்தனர். இதில் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்தார். இது குறித்து பிரம்மதேசம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். நிதி ஒதுக்கியும் பணிகளை செய்ய மறுக்கும் நகராட்சி அதிகாரிகளை கண்டித்து பாஜகவினர் நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். Puducherry லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சாலை வசதி உட்பட அடிப்படை வசதிகளை செய்ய நியமன சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து நிதி ஒதுக்கியும் இதுவரை பணிகளை மேற்கொள்ளாத உழவர்கரை நகராட்சி அதிகாரிகளை கண்டித்து உழவர்கரை நகராட்சி அலுவலகத்தை பாரதிய ஜனதா கட்சியின் நியமன சட்டமன்ற உறுப்பினர் சாமிநாதன் தலைமையில் நிர்வாகிகள் அலுவலகம் முன்பு அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். மேலும் நிதி ஒதுக்கியும் செயல்படுத்தாத அதிகாரிகளை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.
எம்எல்ஏ நிதியிலே பூஜை போட்டு பூஜை போட்டு ஓராண்டு ஆகியும் ஆதரவாக செயல்படும், காங்கிரசுக்கு ஆதரவாக செயல்படும் உடனே ஆரம்பி, உடனே ஆரம்பி.
வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகம் புதுவையில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு மழை நீடிக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. Puducherry யில் கடந்த சில தினங்களாக பகல் மற்றும் இரவு நேரங்களில் விட்டுவிட்டு மழை பெய்து வந்தது. இந்நிலையில் தொடர்ந்து இரண்டாவது நாளாக Puducherry மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமப்புறங்களில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதனால் சாலைகளிலும் தாழ்வான பகுதிகளிலும் மழைநீர் தேங்கியுள்ளது. இதனிடையே அடுத்த 48 மணி நேரத்தில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் பெரும்பாலான மாவட்டங்களில் மிதமான மழையும், கடலூர், நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புதுவையில் கடந்த 24 மணி நேரத்தில் புதியதாக 72 நபர்களுக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. Puducherry மாநிலத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் 72 நபர்களுக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதில் Puducherry யில் 39 நபர்களும், காரைக்காலில் 13 நபர்களும், ஏனாமில் 4 நபரும், மாஹேவில் 16 நபர்களும் அடங்குவர். இதுவரை 843 நபர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். 34,958 நபர்கள் குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். தற்போது Puducherry மாநிலத்தில் பாதிப்பு எண்ணிக்கை 36,409 உயர்ந்துள்ளதாக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது.
Puducherry சுகாதாரத்துறை ஊழியர்கள் டெங்கு கொசு உற்பத்தி அழிக்கும் களப்பணியில் ஈடுபட்டனர். Puducherry அரசு நலவழித்துறை தேசிய பூச்சிகள் மற்றும் கொசுவினால் பரவும் நோய் தடுப்பு திட்டத்தின் மூலம் Puducherry நகராட்சி இணைந்து கொசு புழு ஒழிப்பு மற்றும் விழிப்புணர்வு நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இந்நிலையில் நகரப்பகுதியில் மலேரியா உதவி இயக்குநர் கணேசன், உதவி பூச்சியியல் வல்லுநர் குணசேகரன், தொழில்நுட்ப உதவியாளர் செந்தில் வேலவன் மற்றும் சுகாதார ஆய்வாளர் வெங்கடேசன், சுகாதார உதவியாளர்கள் ஐயனார், முத்துக்குமார், ஜானகிராமன், இளஞ்செழியன் மற்றும் புதுவை நகராட்சி மருத்துவ அதிகாரி டாக்டர் குமரன், துப்புரவு ஆய்வாளர் எத்திராஜ், மேஸ்திரி இயேசுநாதன் மற்றும் சுகாதார ஊழியர்கள், நகராட்சி ஊழியர்கள் டெங்கு கொசு புழு ஒழிப்பு நடவடிக்கையாக நகர பகுதியில் ஆய்வு மேற்கொண்டு மழைக்காலங்களில் நீர் தேங்காத வண்ணம் கொசு வளர்ச்சியை தடை செய்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் டெங்கு கொசு புழுக்கள் அறியப்பட்ட இடங்களில் நகராட்சி மூலம் அபராத தொகை வசூலிக்கப்பட்டது. அதோடு டெங்கு விழிப்புணர்வு நோட்டீசுகள் மக்களுக்கு வழங்கப்பட்டன. இதேபோன்று தேசிய பூச்சிகளால் பரவும் நோய் தடுப்பு திட்டம் மற்றும் அரியாங்குப்பம் சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையம் சார்பில் அரியாங்குப்பம் பகுதிக்குட்பட்ட மணவெளி பெரியார் நகரில் வீடு வீடாக சென்று டெங்கு கொசு உற்பத்தியை கண்டறிந்து அழிக்கும் கள ஆய்வு பணி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மருத்துவ அதிகாரி தாரணி தலைமை தாங்கி கள ஆய்வு பணி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். மருத்துவர் கிஷாந்த், பெண் சுகாதார மேற்பார்வையாளர் மரியக்குட்டி, அங்கன்வாடி ஊழியர் அன்னலட்சுமி முன்னிலையில் சுகாதார உதவி ஆய்வாளர்கள் கரிகாலன் ஜெகநாதன் மற்றும் ஆஷா ஊழியர்கள் இந்திரா, ராஜேஸ்வரி, வசந்தி, கோவிந்தம்மா, வந்தியதேவி, ராஜி ஆகியோர் வீடு வீடாக சென்று டெங்கு விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை வழங்கினர். தொடர் மழை காரணமாக புதுவை எல்லை வழியே ஓடும் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே தரைப்பாலத்தில் வழிந்தோடும் நீர் ரம்யமாக காட்சியளிக்கிறது. கடந்த சில தினங்களாக புதுவை மற்றும் கடலூர் மாவட்டங்களில் தொடர் மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக கடலூரிலிருந்து Puducherry எல்லை வழியே ஓடும் தென்பெண்ணை ஆற்றில் மழைநீர் பெருக்கெடுத்து உள்ளது. ஆற்றின் குறுக்கே பாகூர் கொம்யூன் கொமந்தன்மேடு கிராமத்தின் வழியாக கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை செல்லும் தரைப்பாலத்தில் வழிந்தோடும் ஆற்று நீர் ரம்யமாக காட்சியளிக்கிறது. இதனை கண்ட அப்பகுதி மக்கள் திரளாக வந்து கால் நனைத்து புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். மேலும் சிறுவர்கள் துள்ளி குதித்து நீச்சலித்து விளையாடி மகிழ்ந்தனர்.
Puducherry யில் முதன்முறையாக பொது குடிநீர் குழாய் எப்போது அமைக்கப்பட்டது? கிபி 1896, கிபி 1866, கிபி 1910, கிபி 1898. இதற்கான பதில் கிபி 1866. தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் 50% இடங்களை பெற்ற பின்னரே கலந்தாய்வை நடத்த வேண்டும் என பாஜக வலியுறுத்தியுள்ளது. புதுவை மாநில பாஜக பொதுச் செயலாளர் ஏம்பலம் செல்வம் மற்றும் நகர மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் அசோக் பாபு ஆகியோர் கவர்னர் மாளிகை சிறப்பு அதிகாரி தேவநிதி தாஸ் சந்தித்து மனு அளித்தனர். அதில் புதுவை மாநிலத்தில் 2001ஆம் ஆண்டு முதல் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் 50% இட ஒதுக்கீட்டை பெறாமல் கல்லூரி நிர்வாகங்கள் கொடுக்கும் இடங்களை பெற்றுக்கொண்டு மாணவ சமுதாயத்திற்கு துரோகம் இழைத்து வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார். காங்கிரஸ் அரசு தேர்தல் வாக்குறுதியாக அளித்ததை நிறைவேற்ற காலம் தாழ்த்தி ஜூன் மாதத்தில் சட்ட முன்வடிவை அறிமுகப்படுத்தி கவர்னர் வழியாக மத்திய அரசின் ஒப்புதலுக்கு அனுப்பியுள்ளதாகவும், முதலமைச்சரும் சுகாதாரத்துறை அமைச்சரும் எதற்கெடுத்தாலும் மத்திய அமைச்சர்களை சந்திப்பதாக கூறும் நிலையில் இவர்கள் ஒருமுறை கூட 50% இட ஒதுக்கீட்டிற்கு அமைச்சரை சந்தித்து அழுத்தம் கொடுக்கவே இல்லை என்றும், இருப்பினும் தேசிய மருத்துவ ஆணையம் மூலம் தனியார் மருத்துவக் கல்லூரிகளிடம் 50% இடங்களை பெறுவதற்கு வழிவகை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள அவர்கள், புதுவை அரசு கொண்டு வந்துள்ள சட்ட முன்வடிவையும் பிரதமர் கொண்டு வந்துள்ள சட்டத்தையும் இணைத்து இந்த ஆண்டே 50% இடங்களை பெற்று கலந்தாய்வினை நடத்த வேண்டும் என்றும், அதுவரை மருத்துவ கல்வி சேர்க்கைக்கான கலந்தாய்வை தள்ளி வைக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளனர்.
Puducherry அரசு காலம் தாழ்த்தி சென்ற ஆண்டு நிறைவேற்ற வேண்டிய சட்டத்தை இந்த ஆண்டு தான் அவர்கள் இப்பொழுது நிறைவேற்றி Puducherry மாநில முதலமைச்சர் அவர்கள் பொதுமக்கள் மத்தியிலே நாடகமாடுகிறார். 50% இடஒதுக்கீடு பெற்றால் Puducherry மாணவர்கள் ஏறத்தாழ 250 மாணவர்களுக்கு மேல் இதில் பயன்பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்த 50% இடஒதுக்கீடுல இவங்க ஒன்றும் தனியாக இதுக்காக தனியாக ஒரு சட்டம்லாம் போட வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த ஜியோ பயன்படுத்தி தனியார் மருத்துவக் கல்லூரியில் கூட்டு பேசிட்டாலே Puducherry மாணவர்கள் ஏறத்தாழ 250 மாணவர்கள் மேலே இப்போ அதில் பயன்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை விட்டுட்டு ஒரு 10% 10% கேட்டு இப்போ தான் டெல்லிக்கு போகிறேன்னாலும் பொய்யான தகவல்கள் இதெல்லாம்.
தினக்கூலி ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி PRTC ஒப்பந்த ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். Puducherry யில் உள்ள சாலை போக்குவரத்து கழகத்தில் 200க்கும் மேற்பட்டவர்கள் ஓட்டுநர், நடத்துனர் என ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்களை தினக்கூலி ஊழியர்களாக பணியமர்த்த வேண்டும், நிலுவையில் உள்ள ஊதியத்தை உடனே வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 50க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் அலுவலக வாயிலில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தின் போது கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
ஒரு 300-400க்கும் மேற்பட்ட ஒப்பந்த ஊழியர்கள் 7 ஆண்டுகளை பணி முடித்து இங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். மிகவும் சொற்ப சம்பளத்திற்கு அவர்கள் இங்கே பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். நிரந்தர ஊழியர்களுக்கு இணையான பணி தான் அவர்கள் செய்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் அவர்களை விட மிக அதிகமான கடுமையான பணிகளையும் செய்கிறார்கள். இந்த வகையில் சட்ட ரீதியாக அவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டிய புதுவை அரசுக்கு நாங்கள் எங்களுடைய அரசு ஊழியர் சங்கத்தின் சம்மேளனத்தின் சார்பாக ஊழியர் சங்கம் முன்வைத்து பல முறை பேச்சுவார்த்தை நடத்தியும் பேச்சுவார்த்தையில் ஒத்துக்கொண்டபடி புதுவை அரசோ, குறிப்பாக போக்குவரத்து துறை அமைச்சரோ இந்த ஒப்பந்த தொழிலாளருடைய விஷயத்தில் கவனம் செலுத்தாமல் அவர்களை பணி நிரந்தரம் செய்வதற்கான எந்த முயற்சியும் எடுக்காமல் கண்டும் காணாமல் காலந்தாழ்த்தி வருகிறார்கள்.
டெங்கு மற்றும் சிக்கன்குனியா நோய் குறித்த விழிப்புணர்வு வாகனத்தை மலேரியா ஒழிப்பு திட்ட உதவி இயக்குனர் துவக்கி வைத்தார். தேசிய கொசு மற்றும் பூச்சிகளால் பரவும் நோய் தடுப்பு திட்டம் சார்பாக டெங்கு மற்றும் சிக்கன்குனியா நோய் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் வாகனத்தினை மலேரியா உதவி இயக்குனர் கணேசன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் குயவர்பாளையம் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர்கள் அஸ்வினி அஜ்மல், மலேரியா அலுவலக உதவியாளர் கார்த்திக், பண்டக பொருட்காப்பாளர் கஸ்தூரி, உதவி பூச்சியியல் வல்லுநர் குணசேகரன், தொழில்நுட்ப உதவியாளர் செந்தில் வேலவன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். விழிப்புணர்வு வாகனமானது ஒலிபெருக்கி மூலம் டெங்கு விழிப்புணர்வு குறித்து பொதுமக்களிடையே முக்கிய இடங்களில் விழிப்புணர்வு செய்யப்பட்டது. ரஜினிகாந்த் பிறந்தநாளன்று அண்ணாத்தே படம் ஃபர்ஸ்ட் லுக் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சிறுத்தை சிவா இயக்கத்துல ரஜினி நடிச்சிட்டு வரும் அண்ணாத்த படத்துல குஷ்பு, மீனா, நயன்தாரா, கீர்த்தி சுரேஷ், சூரி, சதீஷ், வேல ராமமூர்த்தி, பிரகாஷ் ராஜ், ஜார்ஜ் மரியானு நட்சத்திர பட்டாளமே நடிக்கிறாங்க. இந்த படத்துக்கு டி இமான் இசையமைக்கிறாரு. இந்த படத்தோட முதற்கட்ட படப்பிடிப்பு ஹைதராபாத்ல பிரம்மாண்ட செட் போட்டு நடத்தினாங்க. அப்பவும் ஊரடங்கால இந்த படத்தோட ஷூட்டிங் முடங்கி இருந்துச்சு. இப்போ பல படங்கள் படப்பிடிப்பை தொடங்கிட்டாலும் கொரோனா அச்சுறுத்தல் முடிஞ்சப்புறம் தான் படப்பிடிப்புல கலந்து பண்ண ரஜினி சொல்லிட்டதா செய்திகள் வெளியாச்சு. தீபாவளி அன்னைக்கு பல படங்களோட புதிய தகவல் வெளியானப்ப அண்ணாத்த படம் பத்தி எந்த தகவலும் வெளிவராதது ரஜினி ரசிகர்கள் ஏமாறும்படி இருந்துச்சு. இப்போ அந்த படத்தோட எடிட்டர் ரூபன் அண்ணாத்த படத்தின் புதிய தகவல் சீக்கிரமே வெளிவர இருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. அடுத்த மாசம் 12ஆம் தேதி ரஜினி பிறந்தநாள் வர்றதால அன்னைக்கு நிச்சயம் அண்ணாத்த ஃபர்ஸ்ட் லுக் அல்லது முதல் பாடல் வெளியாகும் என்று எதிர்பார்க்கலாம்.
இந்திய அளவில் கொரோனா புதிய பாதிப்பு 29,000 குறைந்துள்ளது. தினசரி பலி எண்ணிக்கையில் டெல்லி முதல் இடத்திற்கு முன்னேறியுள்ளது.
இந்தியாவில் கொரோனா தினசரி பாதிப்பு பலி எண்ணிக்கை 4 மாதங்களில் இல்லாத அளவிற்கு குறைந்து வருகிறது. அந்த வகையில் கடந்த 24 மணி நேரத்தில் 29,163 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் 449 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் மத்திய சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இதனால் மொத்த பாதிப்பு 88,74,290 பலி எண்ணிக்கை 1,30,519 உயர்ந்துள்ளது. திங்களன்று நாட்டில் அதிகபட்சமாக டெல்லியில் 3,797 பேரும், மேற்கு வங்கத்தில் 3,012 பேரும், கேரளாவில் 2,710 பேரும், மராட்டியத்தில் 2,535 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். மொத்த பலி எண்ணிக்கையில் மராட்டியம் தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளது. அங்கு இதுவரை 17,49,777 பேரும், கர்நாடகாவில் 8,62,804 பேரும், ஆந்திராவில் 8,54,764 பேரும், தமிழகத்தில் 7,59,916 பேரும், கேரளாவில் 5,27,708 பேர், உத்தரப்பிரதேசத்தில் 5,12,850 பேர், டெல்லியில் 4,89,202 பேர், மேற்கு வங்கத்தில் 4,34,569 பேர், ஒடிசாவில் 3,09,408 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். மற்ற மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் பாதிப்பு 3 லட்சத்திற்கும் குறைவாக உள்ளது. தினசரி பலி எண்ணிக்கையில் டெல்லி மராட்டியத்தை முந்தியுள்ளது. டெல்லியில் ஒரே நாளில் 99 பேர் இறந்துள்ளனர். மராட்டியத்தில் 60 பேரும், மேற்கு வங்கத்தில் 53 பேரும் பலியாகியுள்ளனர்.
நிபுணர்களின் ஆலோசனைப்படி கொரோனாவை கட்டுக்குள் கொண்டு வருவோம் என அமெரிக்க துணை அதிபர் கமலா ஹாரிஸ் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
அமெரிக்க துணை அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிட்ட தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட கமலா ஹாரிஸ் வெற்றி பெற்றுள்ளார். இந்த நிலையில் கமலா ஹாரிஸ் தனது ட்விட்டர் பக்கத்தில் நிபுணர்கள் கூறும் ஆலோசனைகளை கவனத்தில் கொண்டு நாடு முழுவதும் கொரோனா பரிசோதனை மற்றும் தொடர்புகளை கண்டறிவோம் என்றும், தடுப்பு மருந்துகள் பாதுகாப்பு மிகுந்தவை என உறுதி செய்யப்பட்ட பின்னர் அனைவருக்கும் இலவசமாக வழங்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார்.
IPL 20 over போட்டி நடத்திய ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு 100 கோடி ரூபாயை இந்திய கிரிக்கெட் வாரியம் கட்டணமாக வழங்கியது.
13வது IPL 20 over cricket போட்டி ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் உள்ள துபாய், ஷார்ஜா, அபுதாபி ஆகிய இடங்களில் சமீபத்தில் நடைபெற்று முடிந்தது. இதில் டெல்லி அணியை வீழ்த்தி மும்பை இந்தியன்ஸ் 5வது முறையாக IPL கோப்பையை வென்று புதிய சாதனை படைத்தது. 2014ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் காரணமாக IPL போட்டியின் முதல் பகுதியை ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் நடத்தியிருந்தது. அந்த அனுபவம் காரணமாக அந்த நாட்டிற்கு மீண்டும் போட்டியை நடத்த வாய்ப்பு வழங்கப்பட்டது. இந்த நிலையில் IPL போட்டியை வெற்றிகரமாக நடத்திய ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு இந்திய கிரிக்கெட் வாரியம் 100 கோடி ரூபாய் கட்டணமாக வழங்கியது. வீரர்கள் ஓட்டல்களில் தங்கியது உள்ளிட்ட பல்வேறு வகையில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு IPL மூலம் கணிசமான வருமானம் கிடைத்தது. IPL போட்டி நடைபெறாமல் இருந்தால் இந்திய கிரிக்கெட் வாரியத்திற்கு 4000 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருக்கும். இதனால் தான் எப்படியாவது இந்த போட்டியை நடத்திவிட வேண்டும் என்று தீவிரம் செய்து ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் நடத்தியது குறிப்பிடத்தக்கது.
இது அரிய படம், நாம் அறிந்து கொள்ள வேண்டிய புகைப்படம். 1857ஆம் ஆண்டு நடந்த முதல் சுதந்திர போராட்டத்தின் போது ஆங்கிலேயர்களால் சிறைப்பிடிக்கப்பட்ட 2 இந்தியர்கள் தூக்கிலிடப்படும் போது எடுக்கப்பட்ட இது அரிய படம், நாம் அறிந்து கொள்ள வேண்டிய புகைப்படம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.